கொடநாடு வழக்கு, எடப்பாடி பழனிசாமி சசிகலாவை விசாரிக்கலாம், சென்னை ஹைகோர்ட் அதிரடி உத்தரவு. வாங்க என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தகவல்குள்ள போகலாம். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு சொந்தமான கோடநாடு பங்களா உள்ளது. அவர் இறந்த பிறகு ஏப்ரல் 23, 2017 அன்று அந்த பங்களாவில் கொள்ளை முயற்சி நடந்தது. அப்போது கோடநாடு எஸ்டேட்டின் காவலாளி ஓம் பகதூர் கொல்லப்பட்டார். வழக்கின் குற்றம் சுமத்தப்பட்ட கனகராஜ் சேலம் ஆத்தூர் அருகே சாலை விபத்தில் உயிரிழந்தார். இந்த வழக்கின் சயான் மனோஜ், தீபு, சதீஷன், அலி, சந்தோஷ் சாமி, பிஜின் குட்டி, உதயகுமார், மனோஜ் சாமி உள்ளிட்ட 12 பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. அதிமுகவின் முந்தைய ஆட்சியில் வழக்கின் விசாரணை முடிந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கின் தீர்ப்பு வழங்கப்பட இருந்த நிலையில் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தது. தற்போது வரை வழக்கின் விசாரணை நடைபெற்று வந்தாலும் இந்த குற்ற சம்பவத்தின் பின்னணி குறித்து தகவல்கள் வெளிவரவில்லை. இந்நிலையில் கொடநாடு வழக்கின் எதிர்த்தரப்பு சாட்சியாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சசிகலாவை விசாரிக்கலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. கீழ் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அனைவரையும் விசாரிக்க அனுமதி வழங்கி உத்தரவிட்டுள்ளனர். இந்த வழக்கின் குற்றஞ்சாட்டப்பட்ட தீபு, சதீஷன் ஆகியோர் தொடர்ந்து மேல்முறையீட்டு வழக்கில் அனுமதி வழங்கி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.